Hello friends, welcome to Vazhviyal Virundhil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்களுக்கான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க. குழந்தைங்களுக்கு பசியே எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டுருக்கீங்களா? அதுக்காகவே இந்த வீடியோ பார்க்கலாம். புதினா புலாவ் தான் இன்றைக்கி நான் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு ஒரு முழு கட்டி பூண்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். தோல் உரித்து எடுத்துக்கலாம், இல்லை தோல் உரிக்காமையும் போட்டுக்கலாம். ஒரு கைவிரல் அளவுக்கு உள்ள இஞ்சி தோல் நீக்கி எடுத்து சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கத்து அளவுக்கு புதினாவை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி தண்ணியில் அலசி அதிலே போட்டு அரைக்க போகிறோம் நம்ம இதெல்லாம் சேர்த்து. இது பிரியாணிக்காக அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வாசத்துக்காக பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூக்கலாகவே போட போகிறோம். நல்லா பெருசு பெருசாகவே போட்டுக்கோங்க. ஒரு லவங்கப்பூ நாலஞ்சு கூட போட்டுக்கலாம். லஞ்ச் பாக்ஸு குழந்தைங்களுக்கு வந்து என்ன செஞ்சு கொடுக்குறது அப்படிங்கிறது தெரியல, பசி எடுக்க மாட்டேங்குது, சாப்பிடாம அப்படியே கொண்டு வந்துடுறாங்க அப்படிங்கும்போது இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது நல்லா கொலை பசி எடுக்குங்க. இதை மிக்சியில் போட்டு நல்லா ஒரு அரை சுற்று விட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் ஒரு கா மூடிக்கு மேலே கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். இதுலேயே நம்ம அரைச்சிக்க போகிறோம். அதை அரைச்சி தனியாக விழுதை எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது அந்த பேஸ்ட் அரைச்சி வச்சது. கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். எண்ணெய் காஞ்ச பின்னாடி கடுகு போட்டாச்சு. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து போடும்போது பார்த்திங்கன்னா அந்த வெரைட்டி ரைஸுக்கு இன்னும் வந்து டேஸ்ட்டில் கூடுதல் தரும். நார்மலாக நம்ம தயிர் சாதம் போடும்போது அதிகமாக சேர்த்து போடுவோம் லெமன் சாதத்துக்கு, அந்த மாதிரி இதுவும் போடலாம். அது நல்லா பொரிஞ்ச பின்னாடி அரைச்சி வச்ச விழுதெல்லாம் அதில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சம் எண்ணெய் வந்து முதல்ல விடும்போது சேர்த்து விட்டுக்கோங்க. இதில் உப்பு வந்து ஆல்ரெடி நம்ம வந்து போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டேஸ்ட் தகுந்த மாதிரி போட்டுக்கணும். இப்போ பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சது, கருவேப்பிலை எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிறேன். அந்த விழுதில் வந்து பச்சை வாசம் போன பின்னாடி நம்ம வெங்காயத்தையும் இந்த கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கணும். நல்லா இதை பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து நான் ஆல்ரெடி வடித்து வச்சது தான், ஒரு முக்கால் பதம் இருக்கிறது. இப்போ கொஞ்சமாக அதுக்கு வந்து உப்பு நான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா சாதத்துக்கும் இது சேர்த்து பிரட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா உப்பு டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ டேஸ்ட் தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ சாதம் ஆட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. சாப்பாடு நல்லா பளபளப்பன்னு நம்ம நார்மலாக லெமன் சாப்பாடு செய்வோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு இருக்கணும். ஸோ உதிரி உதிரியாக அந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை வதக்குன இந்த விழுதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த ஒயிட் ரைஸ் போட்டு நல்லா கிளறி எடுக்க போகிறோங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. லெமன் சாதம் மாதிரியே இது உங்கள் குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சாப்பாடு ரொம்ப பிடிக்குங்க. பசி எடுக்கலை அப்படின்னு மாதிரி சொல்ல மாட்டாங்க. இதை ம மதியம் சாப்பிட்டு வந்தாங்களே வீட்டில் வரும்போது பார்த்திங்கன்னா பயங்கரமாக பசி எடுக்குங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு வெரைட்டி ரைஸ் தான் பிடிக்குமா அப்படின்னா இந்த மாதிரி டெய்லிக்கும் நம்ம வந்து புதினா சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி மதியத்துக்கு நீங்கள் கொடுத்து அனுப்புங்க. அட் the same time பார்த்தீங்கன்னா நல்லாவும் பசி எடுக்கும். என்னுடைய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கான நிறைய health food and health mix powders எல்லாமே இருக்குது. ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசமாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இயற்கையோடு இணைந்து வாழ்வோம், வாழ்வில் வளம் பெறுவோம். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.